அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செல்வி சமையலில் சுவையான பூண்டு கருவேப்பிலை குழம்பு வச்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம் வதக்கிறதுக்கு. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ரெண்டு தக்காளி. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா நம்ம அடுப்பு கம்மியாக வச்சுக்கலாம். ஏன்னா மண் சட்டியில் நான் வச்சுருக்கிறேன், அது ரொம்ப புகை வரும், தீயெல்லாம் ஏறும். அதனால நான் கம்மியாக வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த வானல் தேவையோ அந்த வானலில் கூட நீங்கள் தாளிச்சு விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இது வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வதக்குனீங்களாவோ போதும். அஞ்சு நிமிஷம் ஆற விட்டு தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டாக. அதே பாத்திரத்தில் நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நூறு மில்லி அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன், கடலெண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு. இப்போ இது எல்லாம் நல்லா பொடிஞ்சு வரட்டும். இப்போ எல்லாம் பொடிஞ்சு வந்து கம கமன்னு வாசம் வந்துருச்சு. சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் நான் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து ரெண்டு கட்டி அளவுக்கு உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் கலர் மாறுற வரையும் நல்லா வதக்கணும். இது கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் மூணு ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூனு. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அடுப்பு கம்மி பண்ணி விட்டு மசாலா கரிஞ்சி போயிடும். அப்படியே அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாம் மசாலாலாம் கம கமன்னு வாசம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா பச்சை வாசம் பந்தண்ணி வதக்கலாம். ஏன்னா நாம் அதுலேயும் வதக்கி தான் செய்கிறோம். இருந்தாலும் இதில் நல்லா வதக்கி விட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ அடுப்பு அதிகம் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நான் ஒரு நாலஞ்சு பத்து அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னாக்கா நம்ம அப்படியே கூட குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். இப்போ கல் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை நார்மலான வாணலில் வறுத்து கொஞ்ச நேரம் ஆற்றும்னே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதுக்கு எண்ணெய் சேர்த்தாது தான் வறுத்துருக்குறேன், நீங்கள் எண்ணெய் சேர்த்த வேண்டாம். இது எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் கிரேவி மாரி வேணும்னா தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி அதிகம் சேர்த்திக்கங்க. நான் கொஞ்சம் கிரேவி மாரி தான் வேணும்னு கொஞ்சமாக தண்ணி விட்ருக்குறேன். ரெண்டு கப் அளவுக்கு தான் தண்ணி விட்ருக்குறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கொதி வந்துருச்சு. உப்பு கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். நீங்கள் உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் கம்மியாக இருக்குதுன்னு இப்போ கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ சுவையான பூண்டு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பூண்டு கருவேப்பிலை குழம்பு வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.